Lady super star Nayanthara திரைப்படத்தில் Prabhu Deva வில்லனா? ஆம், நயன்தாராவுக்கு நிஜ வாழ்க்கையிலேயே Prabhu Deva ஓர் வில்லனாக ஒரு காலகட்டத்தில் அமைந்திருந்தார். இப்போது அவருடைய திரைப்படத்திலேயே வில்லனாக நடிக்க இருக்கின்றாரா? எந்த திரைப்படம்? இதோ அனைத்து தகவல்களும் உங்களுக்காக. kolai uthir kaala. இந்த திரைப்படம் பில்லா 2 இயக்கிய இயக்குனரால் இயக்கப்படும் திரைப்படமாக அமைந்திருக்கின்றது. இந்த திரைப்படத்தை தான் ஒரு ஹாலிவுட் திரைப்படத்தை பார்த்து அதிலிருந்து இன்ஸ்பயர் ஆகி எடுக்கப்பட்ட திரைப்படம் என்று தானே கூறியிருந்தார். அதைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்தை ஹிந்தியிலும் ரீமேக் பண்ண இருக்கின்றார்களா? அந்த ஹிந்தி ரீமேக்கில் தமன்னா அவர்கள் நடிக்க இருக்கின்றார். ஏன் Nayanthara நடிக்கவில்லை என்று பலரும் கேட்டபொழுது அதற்கான காரணமாக இதுவாக இருக்குமோ என்று இப்போது கிசுகிசுக்கப்பட்டு வருகின்றது. அதாவது ஹிந்தி ரீமேக்கில் வில்லனாக நடிக்க இருப்பது யார் என்று பார்த்தீர்கள் என்றால், ஆம், Prabhu Deva. Prabhu Deva அவர்கள் வில்லனாக நடிக்க இருக்கின்றார். தமன்னா அவர்கள் கதாநாயகியாக நடிக்க இருக்கின்றார். நடிகை தமன்னாவும் Prabhu Deva வும் இணைந்து நடித்த தேவி திரைப்படத்தை பார்த்தே அதிலிருந்து இருவருக்கும் காதல் என்று கிசுகிசுக்கப்பட்டது. இப்போது மீண்டும் இந்த ஜோடி இணைய இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் மீண்டும் ஓர் கிசுகிசு வருமா என்று. இதுபோன்ற tamil cinema செய்திகள் மற்றும் சூடான சுவாரஸ்யமான அரசியல் செய்திகள் என்ற அனைத்தையும் ஒரே இடத்தில் பார்த்தும் கேட்டும் தெரிந்தும் மகிழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.